ஓ, ஒரு ரத்துக்கு போகலாம் வேணாண்ணா.
எங்கடா
அதெல்லாம் உனக்கு வேணா போகலாம்.
எங்கன்னு சொல்லிட்டு கூட்டு போக மாட்டேனடா. டேய், நீ எங்க போறீங்க? தான் முழுகுதா வாடா.
சரி சரி.
எங்கடா போறோம்?
தானே வேணா.
எப்பா டேய், என்னால முடியலடா.
வேணா, கிட்ட வந்துச்சு வரேன்.
எங்க டேய், நீ எங்க சொன்னாதான் நான் வருவேன்.
வேணா, வசந்தனை பேய் விரட்டி காட்டுறேன்னாருண்ணா. அந்த பேய் விரட்டி எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம். அந்த பேய் எப்படி ஓட்டுறாருன்னு பார்க்கலாம். வேணா.
டேய், இன்னும் எவ்வளோ தூரம்டா போறது?
ஓ வாணா, கிட்ட வந்துச்சுண்ணா வாணா.
மூச்சு வாங்குங்க. டேய் வசந்தனாடா.
ஓ, பேய் விரட்டி காட்டுறேன்னா அவர் எவனா இருக்காரு காட்டுனா வேணா போலாம்.
அவரா? பே அவருண்ணா?
பேய் விரட்டி காட்டுறேன்னா பேய் விரட்டி காட்டுறேன் பேய் ஓட்டுறது பார்க்கணும் ஆசையா இருக்குண்ணா.
ஹேய், நான் பேய் விரட்டின்னு சொன்னது ஒரு செடிடா. நான் பேய் ஓட்டுறவரை சொல்லடா நானு.
சரி சரிண்ணா.
ஆடா
பேய் விரட்டி நீ பேய் ஓட்டுறது கிடையாதா? செடியா அது?
ஆமாடா, செடி தான்டா இது.
ஆடா அப்பாவி, அதுக்கான நான் அங்கேருந்து கூட்டின்னு வந்தா.
ஆமாண்ணா. இது வந்துட்டோம், வாங்க செடி போய் பார்க்கலாம்.
சரி வா காமிக்கிறேன், பார்த்துட்டு போங்க பேய் விரட்டி செடி எப்படி இருக்குதுன்னு.
டேய், நீ தானே கூட்டின்னு வந்த, தண்ணி விட்றா. டேய்
ஓ தண்ணிங்க ஏன்னா கேட்குறேன் இல்லைண்ணா ஐயா.
ஆ கூட்டின்னு வரேன், இலையெல்லாம் ஒழுகுடா. என்ன கூட்டின்னு வரியோ?
ரோஹித், இதோ இருக்குது பேர், இதுதான் பேய் விரட்டி செடி.
ஓ, இதுவான பேய் விரட்டி செடி.
ஆமாடா, இதான்டா பேய் விரட்டி செடி.
ஆ இதை வச்சு நான் பேயை ஓட்டுவாங்க. இதுக்கு பேய் வெட்டி செடின்னு வச்சிருக்காங்க.
அப்படி இல்லடா, இதுக்கு பேர் காரணமே வேற. ஆனா இந்த செடி வந்து நிறைய மெடிசினல் யூசஸ்க்குலாம் யூஸ் ஆகுது, சரியா? இந்த செடியை பத்தியும் இதனுடைய மருத்துவ குணங்கள் பத்தியும் நான் இப்ப சொல்றேன், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்க, சரியா?
ஆ
பேய் விரட்டி. பேய் விரட்டி என்பது தாவர உலகில் பூக்கும் தாவரங்கள் என்ற தாவரப் பிரிவில் உள்ள தாவரமாகும். இதன் அறிவியல் பெயர் Anisomeles malabarica. இது லாமியேசி குடும்பத்தைச் சார்ந்த தாவரமாகும். தும்பை பேரினத்தைச் சேர்ந்த இந்த தாவரம் பெருந்தும்பை என்ற பெயராலும் பேய் மிரட்டி என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. இது பசிபிக், சீனா, இந்திய துணைக்கண்டம், தென்கிழக்கு Asia, Australia, New Guinea, Madagascar மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் பெருமளவில் காணப்படுகிறது. மருத்துவ குணமுடைய இந்த தும்பை தாவரம் எல்லா இடங்களிலும் வளர்வதில்லை. கிளைகள் கொண்டு புதர்ச்செடியாக அடர்ந்து காணப்படுகிறது. இதன் கிளைகளிலும் இலைகளிலும் சிறு சிறு ரோம வளரிகள் காணப்படுகின்றன. இதன் இலைகள் எதிரடுக்கில் அமைந்த வெளரிய வண்ணமுடைய குமட்டல் வாடையையும் உடையது. இதன் பூக்கள் ஊதா நிறமுடையது. கிளைகளின் நுனியில் கொத்தாக காணப்படும். ஆயிரத்தி எட்நூத்தி பத்தாம் ஆண்டு வாக்கில் இது ஒரு மருத்துவ குடும்பத்தைச் சார்ந்த குட்டை தாவர பேரினம் என கண்டறியப்பட்டது. இப்போது பேய் விரட்டி தாவரத்தின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம். பேய் விரட்டியானது இருமல், சளி, காய்ச்சலை இல்லாமல் போக்கும் அற்புத மருந்தாகிறது. மூட்டு வலியை போக்குகிறது. இதனுடைய புகை கொசுக்களை விரட்டும் தன்மை உள்ளது. மழைக்காலங்களில் இதை பயன்படுத்துவதால் காய்ச்சல் வராமல் தடுக்கலாம். பேய் விரட்டி இலைகளை பயன்படுத்தி காய்ச்சலுக்கான மருந்தும் தயாரிக்கலாம். ஆறு பேய் விரட்டி இலைகளை துண்டுகளாக்கி எடுத்துக்கொள்ளவும். இதில் ஒரு டம்ளர் நீர் விட்டு அரை ஸ்பூன் சீரக பொடி, கால் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்து கொதிக்க வைக்கவும். இதை வடிகட்டி காலை மாலை வேளைகளில் எடுத்து வர வைரஸ் காய்ச்சல், டெங்கு, மலேரியா, பன்றி காய்ச்சல், குளிர் காய்ச்சல் என எந்தவித காய்ச்சலும் சரியாகும். உடல் வலி சரியாகும். சளி இல்லாமல் போகும். பேய் விரட்டி நோய்களை விரட்டும் தன்மை உடையது. பேய் விரட்டியை பயன்படுத்தி மூட்டு வலி, வீக்கத்துக்கான மருந்து தயாரிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் விளக்கெண்ணெய் போட்டு பேய் விரட்டி இலைகளை போட்டு வதக்கவும். இளஞ்சூட்டுடன் எடுத்து கட்டி வைத்தாலோ அல்லது ஒத்தடம் கொடுத்து வர மூட்டு வலி, வீக்கம் குணமாகும். மூட்டுகளில் ஏற்படும் அழற்சியை குறைக்கும். எந்தவித வலியாக இருந்தாலும் இதை பயன்படுத்தும் போது வலி, வீக்கம் இல்லாமல் போகிறது. பேய் மிரட்டி இலைச்சாறு ஐந்து சொட்டு எடுத்து வெந்நீரில் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்க பல் முளைக்கும் போது ஏற்படும் பேதி நிற்கும்.
பேய் மிரட்டி இலையை கைப்பிடியளவு எடுத்து அரை லிட்டர் நீரில் போட்டு இருநூறு மில்லியாக வற்ற காய்ச்சி வடிகட்டி வேளைக்கு ஐம்பது மில்லி அளவு குடித்து வர சீதவாத காய்ச்சல், முறை காய்ச்சல், மலக்கழிசல் குணமாகும். பேய் மிரட்டி இலையை இரண்டு மட்டும் எடுத்து ஒரு கைப்பிடி நெற்பொரியுடன் சேர்த்து அரை லிட்டர் நீரில் போட்டு இருநூறு மில்லியாக வற்ற காய்ச்சி வடிகட்டி ஐம்பது மில்லி அளவு வீதம் மூன்று மணிக்கு ஒரு முறை குடிக்க காலரா குணமாகும். பசி மிகுதல், குடல் வாயு கற்றல், வியர்வை பெருகுதல், காய்ச்சல் தணிதல், சதை நரம்பு ஆகியவற்றை சுருங்கச் செய்தல், அசிவு தணிதல் ஆகிய நோய்களை குணமாக்க வல்லது. இதன் சமூலம் கசப்பு சுவையுடையது. இலையை கொதிக்க வைத்து வேது பிடிக்க விடாத வாத சுரம் தீரும். இலையை நீரில் கொதிக்க வைத்து காலை மாலை குடிக்க சீதவாத சுரம், முறை சுரம், மலக்கழிசல் தீரும். பேய் மிரட்டியின் பச்சிலையை அகல் விளக்கின் திரியாக போட்டு விளக்கேற்றி வைத்தால் பச்சை இலை எரியும். குறிப்பு: இவை யாவும் சித்த மருத்துவரின் ஆலோசனைப்படி செய்வது நல்லது.
ஓ, தண்ணி கூட கொடுக்காம கூட்டினாராண்ணா. சீக்கிரமா எப்பயும் சொல்றது சொல்றேண்ணா, மூச்சு வாங்குது.
இந்த பேய் விரட்டி செடியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Atrangarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸுடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. ஏய் ஏந்திரு போலாம், வா வா, பசி எடு, ஏந்திரா.